பிரபாஸ் ஹீரோவாக நடித்து வெளியாகியுள்ள திரைப்படம் சலார் பார்ட் 1 சீஸ்ஃபயர். படம் கடந்த 22ஆம் தேதி வெளியானது. ஹோம்பாலே பிலிம்ஸ் தயாரித்த இந்த படம் கலவையான விமர்சனத்தை பெற்றாலும் முதல் நாளில் இருந்தே வசூல் குவித்து வருகிறது. படம் வெளியாகி 8 நாட்களில் இந்த படம் இந்திய அளவில் 318 கோடி ரூபாயும் உலக அளவில் 542.63 கோடி ரூபாயும் வசூலித்துள்ளது.
உலகம் முழுவதும் ஜனவரி 1 ஆங்கில புத்தாண்டு தினம் கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி தமிழக முதல்வர் புத்தாண்டு வாழ்த்து தெரிவித்துள்ளார். புதிய சிந்தனை, புதிய இலக்குகளுக்கான வாசலை திறந்து வைத்து நம்பிக்கையின் ஒளிக்கதிர்களுடன் பிறக்கிறது இனிய புத்தாண்டு. பெரியார், அண்ணா, கருணாநிதி வழியில் சமத்துவம், சகோதரத்துவம், சமூக நீதிக்கான பயணத்தில் எத்தனை தடைகள் எதிர்பட்டாலும் அவற்றை தகர்த்தெறிந்து முன்னேறும் நமது வெற்றிப் பயணம் வரும் புத்தாண்டில் புதிய சாதனை உச்சங்களைத் தொடும். அதற்கான நம்பிக்கையும் உறுதியும் புத்தாண்டில் நிறைந்துள்ளது. எல்லார்க்கும் எல்லாம் என்ற நமது லட்சியம் நிறைவேறும் நிறைவான ஆண்டாக இந்த புத்தாண்டு அமையட்டும் என்று கூறியுள்ளார்.
நாட்டின் மிக பழமையானதாக சித்த மருத்துவம் உள்ளது. இது மாமுனிவர் அகத்தியர் தலைமையிலான 18 சித்தர்களால் கண்டுபிடிக்கப்பட்டது. தமிழ் முனி, குருமுனி, குருமுனி, பொதிகை முனி என்றெல்லாம் தமிழ் இலக்கியங்களில் குறிக்கப்படுபவர் அகத்தியர். இவர் மார்கழி மாதம் ஆயில்ய நட்சத்திரத்தில் காசியில் பிறந்தவர் என்பார் போகர். இதனால் ஆண்டுதோறும் இந்த நாள் தேசிய சித்த மருத்துவ தினம் எனக் கொண்டாடப்படுகிறது. கடந்த 6 வருடங்களாக 2016 முதல் இது மத்திய அரசின் ஆயுஷ் அமைச்சகம் சார்பில் கொண்டாடப்படுகிறது. இந்த விழா உபியின் வாரணாசியில் நடைபெறும் காசி தமிழ் சங்கமம் 2 இல் நடைபெற்றது. மேலும் அகத்தியர் தொடர்பாக ஆய்வு செய்து தமிழில் நூல்களை வெளியிட மத்திய கல்வித்துறையின் பாரத மொழிகளின் அமைப்பு பாரதிய பாஷா சங்கம் திட்டமிட்டுள்ளது. இந்த தகவல் உத்தரப்பிரதேசம் வாரணாசியின் காசி தமிழ் சங்கமம் 2 இல் நேற்று முன்தினம் கொண்டாடப்பட்ட 7வது சித்த மருத்துவ தினத்தில் வெளியாகியுள்ளது.
தமிழர்களின் பண்பாட்டையும் வீரத்தையும் வெளிப்படுத்தும் ஜல்லிக்கட்டுப் போட்டிகள் தென் மாவட்டங்களில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பாரம்பரியமாக நடத்தப்பட்டு வருகிறது. தமிழகம் முழுவதும் 350க்கும் மேற்பட்ட இடங்களில் ஜல்லிக்கட்டுப் போட்டிகள் நடைபெற்றாலும் மதுரை மாவட்டம் அவனியாபுரம், பாலமேடு மற்றும் அலங்காநல்லூரில் நடத்தப்படும் ஜல்லிக்கட்டுப் போட்டிகள் உலக புகழ்பெற்றவை. அரசு சார்பில் நடத்தப்படும் அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டிக்கான முன் தயாரிப்பு பணிகள் நடைபெற்று வருகின்றன.
ஜனவரி 2ஆம் தேதி தமிழகம் வரும் பிரதமர் நரேந்திர மோடி 19,850 கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு திட்டங்களை நாட்டுக்கு அர்ப்பணிக்கவும், பல்வேறு திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டவும் உள்ளார். ஜனவரி 2024 2ஆம் தேதி காலை 10:30 மணிக்கு திருச்சி வரும் பிரதமர் நரேந்திர மோடி, திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தின் 38வது பட்டமளிப்பு விழாவில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று, பல்கலைக்கழகத்தின் சிறந்த மாணவர்களுக்கு விருதுகளை வழங்கி பிரதமர் சிறப்புரை ஆற்றவுள்ளார்.
திருவாரூரில் 81 வயது மூதாட்டி 45.59 நிமிடங்களில் 108 முறை சூரிய நமஸ்காரம் செய்து இந்தியா புக் ஆப் ரெக்கார்ட் சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளார். இவரும் இவரது கணவரும் கடந்த 10 ஆண்டுகளாக யோகா பயிற்சி பெற்று வருகின்றனர். 2018 இந்த தம்பதி 108 முறை சூரிய நமஸ்காரம் செய்து லிம்கா புக் ஆப் ரெக்கார்ட்ஸில் இடம்பெற்றனர். நேற்று முன்தினம் கீரனூரில் உள்ள வைநிதி சேவாலயா பயிற்சி மையத்தில் 45 நிமிடங்கள் 59 வினாடிகளில் 108 முறை சூரிய நமஸ்காரம் செய்து சாதனை படைத்தார். அவருக்கு சான்றிதழ் மற்றும் பதக்கம் வழங்கப்பட்டது. இதுகுறித்து அவர் கூறும்போது, எங்களை சுறுசுறுப்பாக வைத்துள்ள யோகாவை முதியோரும் இளைய தலைமுறையினரும் கற்றுக்கொண்டு உடல் நலத்துடன் வாழ விழிப்புணர்வை ஏற்படுத்தவே இந்த சாதனை முயற்சியை மேற்கொண்டேன் என்றார்.
புத்தாண்டு தினமான இன்று ஜனவரி 1 இஸ்ரோவின் எக்ஸ்போசாட் செயற்கைக்கோள் PSLV C-58 rocket மூலம் காலை 9:10 மணிக்கு விண்ணில் செலுத்தப்பட்டு வெற்றிகரமாக அதன் சுற்றுவட்ட பாதையில் நிலைநிறுத்தப்பட்டது. இதன் மூலம் உலகிலேயே அமெரிக்காவுக்கு அடுத்தபடியாக கருந்துளைகள், நியூட்ரான் பற்றி ஆராய பிரத்யேக செயற்கைக்கோளை கொண்ட இரண்டாவது நாடு என்ற அந்தஸ்தை இந்தியா பெற்றுள்ளது.
கடந்த 2023ஆம் ஆண்டு தமிழ் சினிமாவுக்கு உற்சாகமான ஆண்டாக மாறியிருக்கிறது. ஆண்டின் கடைசி வாரமான 29ஆம் தேதி வெளியான 11 படங்களையும் சேர்த்து கடந்த ஆண்டு 256 திரைப்படங்கள் வெளியாகி இருக்கின்றன. இதில் மெகா, மீடியம், சிறுபட்ஜெட் படங்களும் அடங்கும். இதுவரை எந்த வருடமும் இத்தனை படங்கள் தமிழில் வெளியானதில்லை என்பதால் இதை ஆரோக்கியமாக பார்க்கலாம் என்கிறார்கள். அதேபோல முந்தைய ஆண்டுகளை விட இந்த வருடம் தமிழ் சினிமாவின் மொத்த வருமானமும் அதிகரித்திருக்கிறது. 2023 வெளியான 256 படங்களில் வெற்றி பெற்ற படங்கள் வெறும் 24 தான். இது மொத்தம் வெளியான திரைப்படங்களில் 9% மட்டுமே. இதில் பல படங்கள் 100 கோடி ரூபாய் வசூலைத் தொட்டிருக்கிறது. அதே நேரம் வெளியான மொத்த படங்களில் 188 படங்கள் சிறு பட்ஜெட் படங்கள். இதில் 4 படங்கள் மட்டுமே வெற்றி பெற்றிருக்கின்றன. 10 முதல் 15 வரை படங்கள் லாபம் இல்லாவிட்டாலும் போட்டது கிடைத்ததால் தப்பித்து இருக்கிறது. மற்ற 168 திரைப்படங்கள் பலத்த நஷ்டத்தைச் சந்தித்து இருக்கின்றன.